நாங்கள் நியாயப்படுத்த விரும்பவில்லை. இந்த இந்த சம்பவம் தவிர்க்கப்பட வேண்டிய ஒன்று, அதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் தான் மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள் இந்த கேள்வி கட்டப்பட பட்டவுடனேயே தீவிரமாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற அடிப்படையில் நேற்றைய தினமே கேள்விப்பட்ட அடுத்த நிமிடமே என்னையும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் சுப்பிரமணியத்தையும் அனுப்பி வேண்டிய உதவிகளை செய்ய சொல்லி அனுப்பினார்கள். இதெல்லாம் உங்களுக்கெல்லாம் தெரியும். நேற்றையிலிருந்து பல்வேறு மருத்துவமனையிலிருந்து மருத்துவர்களெல்லாம் அழைத்து ஏறத்தாழ சிறப்பு மருத்துவர் என்று நூற்றி அறுபத்தஞ்சு பேர், உடற்கூறு ஆய்வு மருத்துவர் என்று அறு ஐம்பத்தி ஆறு பேர், இருநூத்தி அறுபத்தி ஓரு பேர் மருத்துவ குழு அமைத்து இந்த உயிரெல்லாம் காப்பாற்ற வேண்டும் என்ற அடிப்படையில் முதலமைச்சர் ஆணையேற்றத்தார் சிறப்பாக அங்காங்கு இந்த மருத்துவ குழு பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். இருப்பவர்களை உயிரை காப்பாற்றுவதிலே அரசு முனைப்போடு இன்றைக்கு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அது அந்நில் இன்னும் இன்னும் வேகமாக விரைந்து இந்த மருத்துவ பணி ஆற்ற வேண்டும், மருத்துவ பேர் மேற்பார்வை முறையாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் முதலமைச்சருடைய சார்பாக நம்முடைய சிறப்பு செயல் திட்டத்தினுடைய அமைச்சர் மாண்புமிகு நம்முடைய இளவல் அவர்களை நேரடியாக அனுப்பி வைத்தார்கள். எனவே நேரடியாக மருத்துவரெல்லாம் அழைத்து என்னென்ன வரு மருத்துவம் செய்து கொண்டிருக்கீங்க, என்ன மருந்து போடுறீங்க என்றெல்லாம் அவர் நேரடியாக விசாரித்து உரிய மருத்துவம் செய்வதாக அங்கே இருக்கிற டிஎன் சிறப்பு மருத்துவர்கள்லாம் சொல்லியிருக்கிறாங்க. மேலும் அவங்க வேகமாக விரைந்து அந்த பணியில் ஈடுபட வேண்டும் என்று சில ஆலோசனைகள்லாம் வழங்கியிருக்கிறார்கள். எனவே அந்த அடிப்படையில் அரசை பொறுத்தளவிற்கு உயிரை காப்பாற்ற என்பதில் நூறு சதவீதமும் அதற்காக முனைப்போடு செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். ஆனாலும் மாண்பு முதலமைச்சர் அவர்கள் இந்த சம்பவத்திற்கு இங்கே இருக்கிற காவல்துறை முறையாக பணியாற்றியிருந்தால் இப்படி நடைபெற்றிருக்காது என்று எண்ணிய காரணத்தினால்தான் நேற்று மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அவர்களை தற்காலிக பணி செய்ததோடு மட்டுமல்ல, அதிலே பணியாற்றுகின்ற கலால் துறையைச் சேர்ந்த அதாவது துணை கண்காணிப்பாளர், ஆய்வாளர்கள், எஸ்ஐஏ, ரைட்ரு முதல் கொண்டு பத்துக்கும் மேற்பட்டவர்களை நேற்று தற்காலிக பணி நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. மாவட்ட முழு நிர்வாகத்தையும் பார்க்கிற மாவட்ட ஆட்சித்தலைவர் மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறது. அதோடு மட்டுமல்ல, இன்றைய தினம் Chennai யில் கோட்டையில் உயரதிகாரிலாம் அழைத்து பேசி உள்ளாட்சித்துறை செயலாளர் அமுதா ஐ ஏஎஸ் அவர்கள், அதே போன்று உள்துறை செயலாளர்கள், அதே போன்று தலைமை காவல்துறையுடைய தலைவர் டிஜிபி அவர் இரண்டு பேரையும் ரெண்டே நாளையில் நீங்கள் நேரடியாக தளத்துக்கு சென்று ஆய்வு செய்து உடனே அரசாங்கத்திற்கு ரிப்போர்ட் கொடுக்கணும் என்ற ஒரு ஆணை பிறப்பித்திருக்கிறார்கள். அது அந்நில் நீதித்துறையின் சார்பாக ஓய்வு பெற்ற நீதிபதி மோகன்தாஸ் அவர்களை ஒரு விசாரணை, கோகுல்தாஸ் அவர்களை ஒரு விசாரணைக்கு குழு அமைத்து அவர் மூலமாக அந்த விசாரணை குழுத்து அந்த விசாரணையும் மேற்கொள்ள சொல்லியிருக்கிறார்கள். ஆக தொடர்ந்து அரசின் சார்பாக இந்த பணிகள் எல்லாம் விரைந்து செய்யப்பட்டுக் கொண்டது ஒரு பக்கம். நேற்றைய தினம் நானும் நம்முடைய மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்கள் வந்து பார்த்த பொழுது பல பேர் கோரிக்கை வைத்தார்கள். பத்திரிகை நம்மளும் கோரிக்கை வச்சிங்க, அந்த இறந்த குடும்பத்தை சேர்ந்தவர்களும் கோரிக்கை வைத்தார்கள். முதலமைச்சரிடத்தில் சொல்லுங்க, பல ஏழை பாழைகள்லாம் தொழிலாளர் குடும்பம்லாம் இருந்திருக்கிறது, அவர்களுக்கு நிதியுதவி தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்கள். அந்த அடிப்படையில் மாண்பு முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு கோட்டையிலிருந்து அதையும் அறிவித்திருக்கிறார்கள். ஒரு குடும்பத்திற்கு, இறந்த குடும்பத்திற்கு பத்து லட்சம் ரூபாய் என்ற அடிப்படையிலும், பாதிக்கப்பட்டிருக்கிற குடும்பங்களுக்கு ஐம்பதாயிரம் என்ற அடிப்படையிலும் அறிவிப்பு செய்யப்பட்டதோடு மட்டுமல்ல, அவர்கள் நம்முடைய திட்ட சிறப்பு திட்டத்தினுடைய அமைச்சராக இருக்கிற நம்முடைய மாண்பு அமைச்சருடைய திருக்கரத்தாலே அந்த குடும்பம்லாம் நேரடியாக பார்த்து விசாரணை பண்ணி கொடுக்கணும்னு சொன்னாங்க. அந்த அடிப்படையில் அந்த செக்கு இங்கே இருபத்தி ஏழு குடும்பங்களுக்கு இப்பொழுது இங்கே கொடுத்துருக்குறோம். ஏனைய குடும்பங்களுக்கு தொடர்ந்து அந்த சில இடங்களில் கொண்டு நேரடியாக கொடுப்பதற்கு வேண்டிய பணிகள் எல்லாம் இங்கே தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த மருத்துவமனை பொறுத்தளவுக்கு இந்த சம்பவத்துக்கு முன்னால் நூற்றி முப்பத்தி ரெண்டு பேர் வந்து இங்கே அட்மிட் ஆனாங்க. அதில் வந்து இப்பொழுதும் தொண்ணூற்றி நாலு பேர் அங்கே வந்து உள்நோயா நோயாளியாக இருந்து அதுக்கு மருத்துவம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இறந்தவர்கள் எண்ணிக்கை என்று எடுத்துக்கொண்டால் முப்பத்தி எட்டு பேர் வந்து இறந்திருக்கிறாங்க. அதில் குறிப்பாக kallakurichy அரசு மருத்துவமனையில் இருபத்தி ரெண்டு பேர், பாண்டிச்சேரி ஜிப்மரில் வந்து மூணு பேர், சே சேலம் மருத்துவ மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் எட்டு பேர், விழுப்புரம் மருத்துவமனையில் நான்கு பேர், ஆக முப்பத்தி எட்டு பேர்கள் தான் இது வரைக்கும் இறந்திருக்கிறாங்க. அதனால் வந்து மேற்கொண்டு இவர்களை காப்பாற்றுவதற்கு அரசின் சார்பாக எல்லா மேல் முயற்சிகளும் தொடர்ந்து எடுத்துக்கொண்டிருப்போம். இங்கே புதியதாக பொறுப்பேற்றிருக்கிற மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் அவருக்கு வந்து நம்முடைய அமைச்சர் அவர்கள் அறிவுரை சொல்லியிருக்கிறாங்க. இது எந்த அளவுக்கு நீங்கள் வந்து கண்காணிக்கணும், எப்படி உடனுக்குடன் எப்படி மருத்துவ வசதிகளை அவங்களுக்கு தரணும் என்பதெல்லாம் அறிவுரை சொல்லியிருக்கிறார்கள். புதிய புதிய மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் இதை மேற்கொள்வார்கள். வேற என்ன?
சார், நீங்க இது வரைக்கும் எடுத்த நடவடிக்கையை நாங்க வரவேற்கிறோம். ஆனா வந்து பல்வேறு குற்றச்சாட்டுகள் வைக்கிறாங்க. ஏற்கனவே மரக்காணத்துல இதே சம்பவம் நடந்துச்சு, அப்பயும் விசாரணை நடத்தி நடவடிக்கை எடுத்தீங்க. அப்பவே சரியான நடவடிக்கை எடுத்தாக்கா இது போல் சம்பவம் நடந்திருக்காத ஒரு தகவலை வந்து பொதுமக்களே சொல்றாங்க. அது மட்டும் இல்லாமல் வெளியூருக்கான ஒரு நிலையமா காவல் நிலையம் இல்லை, நாங்க போய் புகார் தெரிவிக்கிறோம், ஆனா அதுக்கு முதல்ல நடவடிக்கை எடுக்கலன்ற ஒரு தகவலை ஒவ்வொரு வீட்டையும் நாங்க போய் கேட்கும்போது சொல்றாங்க. அதை எப்படி பாக்குறீங்க ஐயா?
இல்லை, நீங்கள் சொல்வதை வந்து நான் அதை மறுக்க விரும்பவில்லை. ஒரு அரசாங்கம் பொறுப்பேற்றால் காவல்துறை வைத்துக்கொண்டு தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற மக்களுடைய ஜனதத்தை பாதுகாக்க வேண்டும், சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க வேண்டும், காவல்துறை மூலமாக தான் செய்யப்படுகிறது. அந்த அடிப்படையில் முதலமைச்சர் அவர்கள் மாதா மாதம் தன்னுடைய ஆய்வுக் கூட்டத்தை மேற்கொள்கிறார்கள். மாவட்ட ஆட்சியர் மாநாட்டில் வந்து ஒரு நாள் மாநாடு வந்து மாவட்ட காவல்துறை கண்காணிப்பு அழைத்து அவர்கள் நேரடியாக பல அறிவுரை சொல்கிறாரு, நடவடிக்கை எடுக்க சொல்கிறாரு. வார வாரம் அந்த மாவட்ட காவல்துறை நேரடியாக தொலைக்காட்சியின் மூலமாக அதிக சில அறிவுரை சொல்கிறாங்க. அது அன்னில் வாராவாரம் உள்துறையினுடைய செயலாளர், அதே போன்று மாவட்ட மாநில காவல்துறையுடைய தலைவர் டிஜிபி அவர்களை அழைத்துக் கொண்டு இதெல்லாம் செய்யணும்னு முதலமைச்சர் பொறுத்தவரை தன்னுடைய கடமையை சிறப்பாக நிறைவேற்றி கொண்டு தான் இருக்கிறாங்க. அது மீறி இந்த சம்பவம் நடைபெற்றிருக்கிறது. அந்த சம்பவம் நடைபெற்ற காரணத்தால் தான் அது காவல்துறை தான் பொறுப்பு என்கிற அடிப்படையில் தான் நேற்றைய தினம் அவர்களுக்கெல்லாம் தற்காலிக பணி நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறது.
இந்த சம்பவத்துல மூணு பேர் மூணு பேர் கைது செய்யப்பட்டிருக்கோம்.
ஐயா, இப்போ நல்லாட்சிக்காரன் தொடர்ந்து நீங்க சொல்றீங்க
இந்த சம்பவத்துல மூணு பேர் போலீஸ் வந்து கைது பண்ணியிருக்காங்க.
கைது பண்ணிருக்காங்க.
இது தொடர்பா முக்கியமான குற்றவாளி சின்னத்துறைன்னு இருக்காங்க. அவங்கள நம்ம கைது பண்ணிட்டோமா? அவங்க எங்க இருக்கிறாங்க?
இல்லை, தொடர்ந்து வந்து இதோட மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டு முதலமைச்சரை பொறுத்தளவுக்கு இந்த சிபிசிஐடிக்கே வந்து ரெகுலர் போலீஸில் போலீஸிலேருந்து சிபிசிஐடிக்கும் மாற்றம் செய்யப்பட்டு விசாரணை தொடங்கிவிட்டது. அதில் வந்து சிபிசிஐடியினுடைய ஐஜி அன்பவருடைய தலைமையில் ஐந்து குழுக்களை போட்டு இது எங்கெங்கெல்லாம் பரவி இருக்கிறது, யாரெல்லாம் விற்பனை, இதுக்கு என்ன கிளைகள்லாம் என்ன இருக்குது அப்படின்றத இந்த குழு அமைக்கப்பட்டு முழுமையாக அதை ஒழிப்பதற்கு வேண்டிய ஏற்பாடுகளை முதலமைச்சர் ஏற்பாடு செய்திருக்கிறார்.
தொடர்ச்சியா இவங்க மீது ஏற்கனவே வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க சார். தொடர்ச்சியா அதை பண்ணிட்டே இருக்காங்கன்னா அது என்ன சார்?
இல்லை இல்லை நீங்கள் தொடர்ச்சியாக வந்து எல்லாமே அரசாங்கமாக இருக்கட்டும் நாம இருக்கட்டும் சட்டத்துங்கிறத இதையும் செய்ய முடியும். காவல்துறையை பொறுத்தளவுக்கு கடுமையான சட்டங்களை போடலாம். நீதிமன்றத்துக்கு போகிறோம். சில நேரங்களில் குண்டாசு வந்து போட்டாக்கா குண்டாசில் போடுறாங்க. சில நேரத்தில் குண்டாஸ் கமிட்டியாக பார்க்குறோம். சில நேரங்களில் விடுவித்துறாங்க. இதெல்லாம் நீங்களும் பார்த்து நாங்களும் பார்த்து கொண்டிருக்கிறோம். அரசாங்கத்தை பொறுத்தளவுக்கு கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். இதை போன்ற குற்றவாளிகளை சமுதாயத்தில் விட்டு வைக்கக்கூடாதுன்னு அரசாங்கத்தினோட அந்த நோக்கத்தை நிறைவேற்றுவதற்காகத்தான் நாங்கள் அந்த பணிகளை செய்து கொண்டிருக்கிறோம்.
சார், பலி எண்ணிக்கை முப்பத்தி
எதிர்காலத்துல தமிழகத்துல
சார், மேஜர் மெத்தனால்
ஒன்பது சொல்றாங்க சார்.
விஷ சாராயமே இருக்கக்கூடாது என்பதற்காக தமிழக அரசினுடைய புதிய திட்டங்கள் ஏதாவது இருக்கா?
சார், பலி எண்ணிக்கை முப்பத்தி ஒன்பது.
அதை நம்ம செயல்படுத்துறதுக்கான முன்மாதிரி இருக்கா சார்? எதிர்காலத்துல தமிழகத்துல விஷ சாராயமே இருக்கக்கூடாது என்பதற்காக அதை முற்றிலுமாக ஒழிக்க தமிழக அரசிடம் வந்து
இல்லை, எதிர்காலம் இல்லை, இப்பயும் இருக்கக்கூடாதுன்னு தான் முதலமைச்சருடைய நோக்கம். அதுதான் அந்த அடிப்படையில் நடைபெறுகிறது. இதுவைகள்லாம் நடக்கிற சமயம் இன்னும் கொஞ்சம் கடுமையாக முதலமைச்சர் அவர்கள் ஆணை பிறப்பதற்கு வாய்ப்பு நிறைய இருக்கிறது.
ஐயா, இப்ப மரக்காண மர
சார், மரக்காணத்துல நடந்தது இப்போ இங்க நடந்திருக்கு சார். இவ்வளவு உயிர்கள் பலியானதுக்கு அப்புறமும் ஒரு மேஜரா மெத்தனால் டிஸ்ட்ரிபியூட்டர் யாருங்கிறது மக்களுக்கு டிரான்ஸ்பரண்டா இன்னும் தெரியல. அவங்கள எந்த ஒரு அரசாங்க ஒரு சட்ட ஒழுங்குக்குள்ளேயும் கொண்டு வர முடியல சார்.
இல்லை, அதுதான் சொன்னேன், சிபிசிஐடியை போட்டிருக்கிறதுக்கு காரணம் என்னென்னா, ஏற்கனவே ரெகுலர் போலீஸ் அடிப்படையில் நாங்கள் தற்காலிக பணி நீக்கம் செய்திருக்கிறோம். இன்னும் இதை ஆழ பார்த்து இதோட வேறு எங்கிருந்து இருக்கிறது என்பதெல்லாம் கண்டறிந்து தீவிரமான நடவடிக்கை எடுக்கின்ற அந்த அடிப்படையில் தான் சிபிசிஐடியினுடைய ஐஜியை போட்டிருக்கிறோம். அவைகள்லாம் இல்லை, இதில் நீ இன்னும் அதிகமான தனி கவனம் செலுத்தப்படும். ஏன்னாக்கா இறந்த இறந்தவர்கள் பெரும்பான்மையாக பார்க்கிற பொழுது நம்முடைய தலித் அன்பு சகோதரர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. ஏன்னா அவங்க தான் பல்வேறு நிலையில் வந்து பொருளாதார குறைவு இருக்கிற காரணத்தில் பல பணிகளுக்கு போகிறவங்க அவங்க தான், வேலை வாய்ப்புக்கு அவங்க தான் போகிறாங்க. தொழிலாளர்கள் அவங்க பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அது முதலமைச்சருடைய கவனத்திற்கு இருக்குது. ஆனால் தனிப்பட்ட முறையில் இனிமேல் இது போன்ற ஆதியோட குடியிருப்பெல்லாம் வந்து இன்னும் ஸ்ட்ரிக்டாக வந்து கண்காணிப்பை மேற்கொள்ளும்.
சரி, இப்போ
மற்ற மாவட்டத்தில் நடைபெறுமா சார் இது?
மத்த மாவட்டத்துல
தமிழ்நாடு முழுவதும், kallakurichy மட்டும் இல்லாமல், இது ஒரு உதாரணம். இதை வைத்துக்கொண்டு தமிழ்நாடு முழுவதும் கடுமையான சட்டங்களை நிறைவேற்றுவதற்கு முதலமைச்சர் அவர்கள் கடுமையாக அதுக்கு ஆலோசனை வழங்குவார்.
சார், இந்த சம்பவத்தை நிறைய பசங்க அவங்க அம்மா அப்பா ரெண்டு பேருமே இழந்துட்டு இருக்காங்க. அவங்களோட கல்விக்கும் அவங்களுடைய வாழ்வாதாரத்துக்கும் என்ன இப்ப
எ- எங்களுடைய அமைச்சர், சிறப்பு செயல் திட்டத்தினுடைய அமைச்சர், இளைஞர் நலத்துறை அமைச்சர், விளையாட்டுத்துறை அமைச்சர், அதாவது இளைஞர்களுக்கு நேரடியாக படிக்கிற பிள்ளைகளுக்கு நேரடியாக தொடர்புள்ள அமைச்சர். இப்பொழுதே வருகிற பொழுது சில பேர் தன்னுடைய கோரிக்கையெல்லாம் சொன்னாங்க. அது போன்ற பிள்ளைகளுக்கு தகுதி அடிப்படையில் மனுக்களை பிற்காலத்திலே பெற்று, ஏன்னா அந்த மாவட்டத்தோட அமைச்சருங்கிற முறையில் நான் சொல்கிறேன், அந்த மனுக்கள் எல்லாம் பெற்று அவரிடத்திலே கொண்டு யார் யாருக்கு எந்தெந்த வகையில் உதவி செய்ய முடியுமோ அந்த உதவிகளை கட்டாயம் அவர் செய்வார்.
சார், இப்ப நல்லாட்சி தரேன்னு அரசு சொல்லுது. ஆனா அதை வந்து செயல்படுத்தக்கூடிய அதிகாரிகள் தான். அதிகாரிகள் இதை வந்து தவறு விட்டதால இந்த பிரச்சனை இது மாதிரி இருக்க.
அவர் இன்னும் கொஞ்சம் நிரந்தரமாக அவர் வீட்டுக்கு அனுப்பலாம். இன்னும் மோசமான நிலையில் ஏதாவது பொருளாதாரம் மாற்றங்கள் ஏதாவது இருந்தோன்னு சொன்னால் கிரிமினல் ஆக்டில் அவங்க மேலே வந்து வழக்கு தொடரலாம். இது வழக்கினுடைய அடிப்படையை வைத்துக்கொண்டு தான் அரசாங்கம் ஒரு முடிவு எடுக்க முடியும்.
இந்த விசாரணை எப்ப முடிக்கப்படும் சார்?
விசாரணை இப்போ தான் நேற்று தினம் நடந்திருக்குது. தொடர்ந்து நாங்கள் மருத்துவத்தை அதை விரிவுபடுத்தி உயிரை காப்பாற்றுறது அந்த அடிப்படையில் தான் அரசாங்கம் இப்போ முன்னுரிமை கொடுக்குறோம். அந்த சிபிசிஐடியினுடைய ரிப்போர்ட் வந்த உடனே முதலமைச்சர் கடுமையான நடவடிக்கை எடுப்பார்.
ரவிக்குமார் எம்பி பேசும்போது ஒரு கோரிக்கை முன் வச்சிருக்காரு.
அடுத்தது வந்து நே இன்றைக்கு காலையில் வந்து நம்முடைய எதிர்க்கட்சி தலைவர்கள் இந்த மருத்துவமனையில் வந்து மருந்தே இல்லை அப்படின்னு ஒரு குறிப்பிட்ட மருத்துவர் சொல்லியிருக்கிறார். இங்கே போதுமான அளவுக்கு மருந்து, அது மட்டும் இல்லை, ஸ்டாக் மட்டும் இல்லை, ஒரு ஒரு பேஷண்ட்டுக்கும் பக்கத்தில் இந்த மருந்தை வைத்துக்கொண்டு ஒரு பேஷண்ட்டுக்கு வந்து இரண்டு சிறப்பு மருத்துவர்கள், ஸ்பெஷல் டாக்டர்ஸுங்க, அது போன்று இரண்டு செவிலியர்கள் போடப்பட்டு இந்த மருந்து பக்கத்தில் இருக்குது. நாங்கள் அந்த மருந்து அங்கிருந்து தான் நாங்களே அமைச்சர், மக்கள் நலத்துறை அமைச்சர் இது எட்டு வந்தார். ஆக வேண்டும் என்று வேண்டும் இந்த அரசாங்கத்தின் மீது குற்றச்சாட்டு மருந்துகளும் இங்கே மருந்து
மேல ஆக்ஷன் எதுவும் எடுக்கிறதுக்கு திட்டம் இருக்கா?
நம்ம சொல்கிறது புரியல.
அவங்க அவங்களோட தொகுதிகள்ல கள்ள சாராயம் இது போன்ற சம்பவங்கள் நடைபெறாம இருக்கிறத கண்காணிக்க வேண்டிய எம்எல்ஏக்கள் மேல நடவடிக்கை எடுக்கப்படுமா?
இல்லை இல்லை, இப்போ யாராக இருந்தாலும் சரி, இல்லை கட்சி எம்எல்ஏ எல்லாம் கிடையாது, சட்டத்துக்கு முன்னால் எல்லாம் ஒன்று தான். யார் தவறு செய்திருந்தாலும் அது வந்து இந்த சிபிசிஐடி என்கொயரி வந்ததுன்னு சொன்னாக்கா அவங்க மேலே கட்டாயம் முதலமைச்சர் நடவடிக்கை எடுப்பார். ஒன்று. ரெண்டாவது, சட்டமன்ற உறுப்பினர்கள் வந்து நேரடியாக முதலமைச்சரை பார்த்து அல்லது மாநிலத்தில் இருக்கிற அதிகாரி, காவல்துறை அதிகாரியை பார்த்து, மாவட்டத்தில் இருக்கிற அதிகாரியை பார்த்து அவர் கட கடிதம் கொடுக்கறதுக்கு அதை வந்து நிவாரணம் கேட்பதற்கு அவருக்கு உரிய உரிமை உண்டு, மக்கள் பிரதி என்கிற காரணத்தினால். அதுமாதிரி கொடுக்கப்பட்டதெல்லாம் கட்டாயம் நாங்கள் வந்து நிவாரணம் செய்து தான் இருக்கிறோம். க அந்த குற்றங்களை களைந்து கொண்டு தான் இருக்கிறோம். சட்டப்படி நாங்கள் நடவடிக்கை எடுத்துக்கொண்டு தான் இருக்கிறோம்.
காவல்துறை சார்பில் மறைமுகமா வந்து அரசியல் அழுத்தம் அதிகமா இருக்குன்னு சொல்றாங்க சார்.
ஆ
அரசியல் அழுத்தம் எங்களால ஒரு குறிச்சிட்டு வந்தா.
இல்லை, அது போச்சு வாக்கில் போனால் நான் சொல்ல முடியாது. அது வந்து ஆதாரபூர்வமாக நீங்கள் புகார் அடிப்படையில் கொடுத்தா கட்டாயம் என்கொயரி பண்ணுவோம், அதுக்குரிய நடவடிக்கை எடுக்கப்படும்.